சிம்பிளாக ஈஸியாக ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணக்கூடிய avul murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதுக்கு பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் அவலை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கூட கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இதை வந்து நல்லா சலிச்சுக்கணும். மிளகு பிடிக்கலன்னா நீங்கள் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அவலை நீங்கள் ஊற வச்சு கூட அரைக்கலாம். இப்போது ஒரு கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, ஜீரகம் இல்லைனா ஓமம், எள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன், நல்லா சூடான தண்ணி அதை போட்டு நல்லா பிசைஞ்சு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இதை மூடி வச்சுருங்க. உடனே முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தா ப்ரௌன் ஆகிடும். ஸோ thenkuzhal murukku மாதிரி பிழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா ரிப்பன் பக்கோடா, முள்ளு முறுக்கு கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மாவு சரியாக ரெடி பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து அந்த ஷேப் வரும். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு crispy வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அந்த ஆயில் சத்து அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. ஒரு மாதம் வரைக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.